இரண்டாம் உலகப் போரின் போது உயிர் தப்பிய தவெக தலைவர் விஜயின் சின்ன பாட்டி ஸ்டெல்லா. நூற்று ஐந்து வயதான ஸ்டெல்லா பாட்டிக்கு நினைவில் இருக்கும் உலகப் போரின் தாக்கம். ஸ்டெல்லா பாட்டியின் ஃபேவரட் நாளிதழ் தினமலர் தான். ஸ்டெல்லா பாட்டிக்கு தினமலர் படிக்காமல் தூக்கம் வராது. நடிகரும் தவெக தலைவருமான விஜயின் தந்தையும் நடிகரும் டைரக்டருமான எஸ் ஏ சந்திரசேகருக்கு சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் உத்திர கோசமங்கை. இதை புதுக்கோயில் மற்றும் புதுக்கோட்டை எனவும் அழைப்பர். சந்திரசேகரின் தாயார் லலிதா நீலகண்டன். இவரது உடன் பிறந்த சகோதரி ஸ்டெல்லா. இவர் சிங்கப்பூரில் கணவருடன் வசித்தார். இவர்களுக்கு மூன்று மகன்கள், மகள் இருந்தனர். தென்கிழக்கு ஆசியாவில் சிங்கப்பூர் பிரிட்டிஷாரின் முக்கிய தற்காப்பு மற்றும் கடற்படை தளமாக இருந்தது. ஜப்பானிய பேரரசு தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட பிரிட்டிஷ் படைகளை தோற்கடித்து சிங்கப்பூரை கைப்பற்ற திட்டமிட்டது. ஜப்பானிய படைகள் மலாயா வழியாக விரைவாக முன்னேறி சிங்கப்பூரை தாக்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்று டிசம்பர் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு பிப்ரவரி வரை கடுமையான போர் ஏற்பட்டது. இது வரலாற்றில் இரண்டாம் உலகப் போராக கருதப்பட்டது. அந்த போர் நடைபெற்ற போது சிங்கப்பூரில் இருந்த பதிமூன்று வயது ஸ்டெல்லா போரின் முடிவில் இந்தியாவிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் ரஜுலா என்ற முதல் கப்பலில் தமிழகம் வர ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் துறைமுகம் வந்து சேர்ந்தார். தற்போது ஸ்டெல்லா பாட்டிக்கு வயது நூற்று ஐந்து. மதுரை துரைச்சாமி நகரில் வசிக்கும் மகள் கீதா பாதுகாப்பில் ஸ்டெல்லா வசிக்கிறார்.
செகண்ட் வேர்ல்டு வார் ஆரம்பிச்சுது. இவங்க போகும்போது வந்து இவங்களுக்கு எட்டு வயசு, பதிமூணு வயசுன்னு சொல்லுவாங்க. அப்போ எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தேன், பதிமூணு வயசுன்னு சொல்லுவாங்க. அதனால வாரு இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிறந்ததுனால அப்போ ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி இருக்கும். செகண்ட் வேர்ல்டு வார்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே ரொம்ப சிவியராக இருந்ததுனால நைட் நைட் ஏதோ பதுங்கு குழியெல்லாம் இருக்கணும். அப்புறம் ப்ரெட்டெல்லாம் மேலேருந்து போடுவாங்க, அதை வாங்கி தான் சாப்பிடுவோம். பகல்லெல்லாம் வீட்டுக்கு போயிடுவோம், ராத்திரியெல்லாம் அந்த ஒரு ஏதோ ஒரு இதில் வந்து படுத்துக்குவோம்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த வார் ரொம்ப சிவியராக இருந்தப்போ மாமா அம்மாவோட அண்ணனும் தம்பி ரெண்டு பேருமே அங்கே இருந்ததுனால அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் ஒன்றாவே இருந்தாங்க. அப்புறம் எப்படா வாரம் முடியும், நான் இந்தியா போகணும் போகணும் போகணும்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. ஏதோ நாற்பத்தாறோ நாற்பத்தஞ்சோ ஒரு ரஜுலான்னு ஒரு கப்பல் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கிளம்பியிருக்கு. மாமாலாம் போக வேண்டாம், ஃபஸ்ட்டு இதுலலாம் போக வேண்டாம்னு சொன்னது கேட்கவே இல்லாமல் ஒரு பாஸ்டர் கூட வந்துட்டாங்க. வந்து ஒரு விசாகப்பட்டினத்தில் இறங்கி அங்கேருந்து ராம்நாடில் மாமா தாத்தா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். கூட்டிகிட்டு போய் அப்புறம் எங்கள் பெரியம்மாவோட ஹஸ்பண்டும் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் தான், எஸ்ஏசியோடைய அப்பா. அவர் தான் அம்மாவுக்கு ஸ்டேஷன் மாஸ்டராக ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு நாங்கள்லாம் பிறந்தோம். வியாதிகள் இல்லாதனால அவங்கள பார்க்குறதுல ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. இருந்தாலும் இப்போ பெட்லேயே தான் வச்சு பார்ப்போம். ஆனால் பாத்ரூம் டாய்லெட்லாம் பெட்டில் போக மாட்டாங்க, எப்பயும் பாத்ரூம் கூட்டு போய் தான் இருப்பாங்க.
மாத்திரை மருந்து இதெல்லாம் கிடையாது. சுகர் கியர் எதுவும் கிடையாது. பிபி எதுவும் கிடையாது. ரொம்ப ஏஜ்னால ஹார்ட்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குதுன்னு டாக்டர் சொல்லுவார். மற்றபடி வீட்டில் டாக்டர் வச்சு பார்ப்போம். மற்றபடி நல்லா இருக்கோம். எல்லோரும் ந நல்லா பார்த்துக்குறாங்க. பேர பிள்ளைகள் எல்லாருமே, அண்ணன் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப அவங்க மேலே அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க.
ஸ்டெல்லா பாட்டிக்கு மூன்று மகன்கள் மற்றும் ஒரு மகள். கணவரும் மூன்று மகன்களும் இறந்துவிட்டனர். நூறு வயதிற்கு மேல் ஆக்டிவாக அவரது வேலைகளை அவரே செய்து வந்தார் ஸ்டெல்லா. மகளை தொந்தரவு செய்யாமல் பார்த்து கொண்டார்.
பேரண்ட்ஸை பார்க்குறது நம்மளுடைய கடமை. மற்ற இடத்துல ஹோம்ல ஹோம்லேயே போய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவு பார்க்கலாம். ஹெல்ப்புக்கு வேணால் ஆள் வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப ப இவங்களோட ஸ்டேஜ்லாம் இந்த மாதிரி ஹோம்லலாம் போய் சேர்த்தா அது ரொம்ப ம ரொம்ப நியாயம் இல்லாத ஒரு காரியம். பெற்றவங்களை வந்து நம்ம கவனிக்கிறது நம்ம கடமை. அது மாதிரி ஹோம் எல்லாம் போய் சிலவங்க சேர்க்குறாங்க. அது சில சூழ்நிலைகள் அவங்களுக்கு அப்படி இருக்கலாம், அதை பற்றி இல்லை. ஆனால் நம்ம வந்து முடிஞ்சிச்சுன்னா நம்ம தான் பார்க்கணும், நம்ம கவனிக்கணும். எந்த வயசானாலும் எந்த நோய் வந்தாலும் நம்ம தான் பார்த்தாகணும். அது வந்து நமக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும். கடவுள் வந்து அதுக்குரிய பலன் பலன் நமக்கு தருவார்.
கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கீழே விழுந்ததால் நடக்க முடியாமல் போனது. மேலும் வயது முதிர்வு காரணத்தால் அவரால் நடக்க முடியவில்லை. இதுநாள் வரை உடல்நிலை சரியில்லை என ஹாஸ்பிட்டலுக்கு செல்வது மிகவும் குறைவு. மேலும் நூற்றி ஐந்து வயதானாலும் சுகர், பிரஷர் என வயது முதிர்வில் வரும் வியாதிகள் கூட இல்லை. மருந்து மாத்திரைகள் ஏதும் சாப்பிடாமல் ஆரோக்கியமாக உள்ளார். காலையில் எழுந்தவுடன் தினமலர் நாளிதழ் படிப்பது ஸ்டெல்லா பாட்டிக்கு வழக்கம். தினமலர் படிக்காமல் தூக்கம் வராது என்கிறார் ஸ்டெல்லா பாட்டி. இன்று வரை வீட்டில் அனைவரும் தினமலர் நாளிதழ் படிப்பதற்கான முக்கிய காரணமாக பாட்டி இருந்து வருகிறார்.
இவங்க வந்து என்னுடைய மாமியார். இவங்க வந்து வயசு வந்து இப்போ நூற்றி அஞ்சு வயசு ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக தினமலர் பேப்பர் வந்து ரொம்ப விரும்பி படிப்பாங்க. அதில் மாத்திரம் இல்லை, கூடிய மட்டும் அந்த பேப்பரில் வர பத்திரிகை ஆன்மீக மலர், சிறுவர் மலர், வார மலர் விடாமல் படிக்காமல் இருந்த நாள் கிடையாது. இது வரைக்கும் அவங்க வந்து அதை படித்து எல்லா நியூஸும் அவங்களுக்கு வந்து தெரியணுன்ற ஒரு ரொம்ப விருப்பமாக இருக்கக்கூடியவங்க. அக்கா மகன் சந்திரா அண்ணன், சோபா அக்கா, அவர் ரெண்டு பேரும் எப்போ மதுரைக்கு வந்தாலும் இங்கே வந்துட்டு போகாமல் இருக்க மாட்டாங்க. விஜயினுடைய முதல் மாநாட்டில் இங்கே தான் வந்து தங்கிட்டு போனாங்க. அது மாத்திரம் இல்லை, இப்போ கூட அடிக்கடி எங்கே இருந்தாலும் சித்தி சித்தின்னு அவர் பேசுவார். அவ்வளோ தூரம் நல்ல உறவு வச்சுருக்காங்க. அதே மாதிரி தாய் தகப்பன பெற்றோர்களையும் கடைசி வரையும் கனப்படுத்தினா தான் நம்மளுக்கு ஆசீர்வாதம், கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கும். நம்மளுடைய ஆயுசுனாலும் பெருகிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரியம். நம்ம கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவங்கள முதியோர் காப்பகத்தில் விடுறது நம்ம விடுறதெல்லாம் ஒரு தவறான செயல். நம்ம வந்து நம்முடைய பெற்றோர்களையே எவ்வளோ வயசானாலும் நம்மளை பார்க்க வேண்டியது பிள்ளைகளுடைய மருமகன் மருமகளுடைய கடமை. அதை தான் நான் எல்லாத்துக்கும் சொல்லிக்க ஆசைப்படுறேன்.
இன்றைய காலகட்டத்தில் நாற்பது வயதை கடப்பதே அரிதாக உள்ள நிலையில் நூற்று ஐந்து வயதிலும் ஆரோக்கியமாக இருக்கும் ஸ்டெல்லா பாட்டியை பார்க்கும் அனைவரும் ஆச்சரியமடைகின்றனர்.